அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து, திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். ஆயில்ய நட்சத்திரம் மாசி மாதம் பொதுவான ராசி பலன்கள். இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது தனித்தன்மை கொண்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக பார்த்தா நேர்மையான நட்சத்திரம், வெளிப்படையான நட்சத்திரம், கொஞ்சம் வேகம், துடிப்பு இதெல்லாம் இருக்கும். யாரையும் மதிக்க மாட்டீங்க, உங்களுக்கு நீங்கள் தான் எஜமான் அப்படின்னு வாழக்கூடியவங்க. யாருக்கும் பயப்படவும் மாட்டீங்க, யாரையும் மதிக்கவும் மாட்டீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போகக்கூடிய நீங்கள். உங்களுக்கு மாசி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எல்லா விதத்திலும் நன்மையான பலன்களை அனுபவிக்கக்கூடிய இந்த மாசி மாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துணிச்சல்கள் அதிகரிக்கும், எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். அதே நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் உருவாகும். கணவன் மனைவிக்கு இடையில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதை வந்து மூணாவது நபர் மூலமாக தீர்த்து வைப்பாங்க. நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதே சமயத்தில் கழுத்து வரைக்கும் கடன் சுமை இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இந்த மாசி மாதத்தில் கழுத்து வரைக்கும் இருந்த கடன் சுமை இறங்கும். ஸோ ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு கடன் சுமை வந்தாலும் கூட ஒரு வகையில் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. இழுபறியான காரியங்கள் வெற்றியில் முடியும். எல்லா உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கைகள் குறையும். எல்லா விதமான அசுபங்களும் உங்களுக்கு விலகணும்னு நினச்சிங்கன்னா அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்கள்.